அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் டாபர்மேன் நாய்க்குட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. மொத்தம் அஞ்சு குட்டி இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆண்குட்டி, ரெண்டு பெண் குட்டிங்க. மூணு மேலு ரெண்டு ஃபீமேலுங்க. எல்லாமே பிளாக் அண்ட் டேன் தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு நாள் வயசு இருக்குங்க குட்டிகளுக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டியான குட்டிங்க தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு குட்டியில் அங்கங்கே அந்த பால் சொட்டைன்னு சொல்லுவாங்க, அது மட்டும் இருக்குங்க. மற்றபடி எந்த டிசீஸோ இல்லை ஃபார்வா அட்டாக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. குட்டி எல்லாமே சூப்பரான குட்டிங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டியான குட்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் puppy ஆறுரூவா விலை சொல்லிகிட்ருக்குங்க. ஃபீமேல் குட்டி வந்துட்டு அஞ்சு ரூபா சொல்லுதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம காண்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கமுங்க.